Welcome to Cinema Bogan. இன்னைக்கு போகன் சினிமாட்டிக் அப்டேட்டில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்லாம் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவோட முன்னணி நட்சத்திரமாக இருக்க உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடிப்பில் கடைசியாக சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 திரைப்படம் வெளிவந்துச்சு. ஆனால் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த வரவேற்பை தரல. இப்போ கமலஹாசன் மணிரத்னம் அவரோட இயக்கத்தில் தக் லைஃப் அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ரிலீஸ் டேட் வந்து நெருங்கி வந்துட்டு இருக்கனால இதோட ப்ரொமோஷன் பணியில படக்குழுவினர் எல்லாருமே தீவிரமாக வந்து செயல்பட்டு இருக்காங்க. இந்த படம் ஜூன் 5ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில வேற 17ஆம் தேதி தக் லைஃப் படத்தோட ட்ரெய்லர் வெளியாக இருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இன்னும் படத்தோட வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றதையும் படம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். மீரா விஜய் ஆண்டனி தயாரிக்கும் அட்டகத்தி, பீட்சா, சூதுக்கவும், இன்று நேற்று நாளை, தெஹிரி, முண்டாசுப்பட்டி, காதலும் கடந்து போகும், A1, மாயவன் போன்ற திரைப்படங்களை எடிட் செஞ்ச லியோ ஜான்பால் ககன மார்கன் அப்படின்ற படத்தை விஜய் ஆண்டனி வச்சு இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல விஜய் ஆண்டனி அவர்கள் உயர் காவல் அதிகாரியாகவும் மிகவும் வித்தியாசமான தோற்றத்தில் நடிச்சிருக்காரு. ககன மார்கன் அப்படின்னா சித்தர்களோட அகராதியில காற்றின் வழி பயணிப்பவன் அப்படின்ற பொருள். விஜய் ஆண்டனி தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல விஜய் ஆண்டனியுடன் அஜய் திஷன், சமுத்திரகனி, மகாநதி சங்கர், பிரகிடா வினோத் சாகர் இவங்க எல்லாருமே ஒரு முக்கிய கதாபாத்திரமா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட முதல் பாடலான சொல்லிடுமா வீடியோ பாடலை படக்குழு வெளியிட்டு நல்ல வரவேற்பை பெற்றிருக்காங்க. பாட்டு வந்து ரொம்ப வைபா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து விரைவில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் ஆகிய எல்லா மொழிகளிலும் வந்து வெளியாக இருக்குன்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. விஜய் ஆண்டனி நடித்துள்ள கிரைம் த்ரில்லர் படமான மார்கன் வர ஜூன் 27ஆம் தேதி வெளியாகும் அப்படின்ற மாதிரி படக்குழு அறிவிச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத. விஜய் தேவரகொண்டா தற்போது அவரோட 13வது படமான கிங்டம் திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்தை இயக்குனர் கௌதம் தின்னூரி தான் இயக்கிட்டு இருக்காரு. அனிருத் இசையமைச்சிருக்காரு இந்த படத்துக்கு. கௌதம் தின்னூரி வந்து இதுக்கு முன்னாடி ஜெர்சி, மல்லிராவா ஆகிய படங்களை இயக்கியிருக்காரு. அதுக்கும் தேசிய விருதும் வந்து வாங்கியிருக்காரு. கிங்டம் படத்தோட தமிழ் டீசருக்கு நடிகர் சூர்யா அவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்காரு. இந்த படத்துக்காக கடுமையா உடற்பயிற்சி செஞ்சு 6 பேக் வச்சிருக்காரு. கிங்டம் படம் வர 30ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்ற நிலைமையில இப்போ நாட்டில் வந்து பதற்றமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கனால இந்த படத்தை வர 30ஆம் தேதிக்கு பதிலாக ஜூலை 4ஆம் தேதி வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. 8 தோட்டாக்கள், குருதி ஆட்டம் போன்ற படங்களை இயக்கிய ஸ்ரீ கணேஷ் சித்தார்த்தை வச்சு 40வது திரைப்படமான 3 BHK திரைப்படத்தை எடுத்திருக்காரு. இந்த திரைப்படத்துல சித்தார்த்துக்கு ஜோடியா சைத்ரா நடிச்சிருக்காங்க. அவருக்கு தங்கையா மீதா ரகுநாத், அப்பா அம்மாவாக சரத்குமார், தேவயானி நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதைக்களம் என்ன அப்படின்னா 3 BHK வீடு வாங்க ஆசைப்படுற ஒரு குடும்பத்தோட கதையா தான் இந்த படம் இருக்கு. இந்த படத்தோட படப்பிடிப்பு பணிகள் நிறைவடைஞ்சுள்ள நிலையில இந்த படம் ஜூலை 4ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இயக்குனர் பிரேம் ஆனந்த் இயக்கத்துல சந்தானம் நடிப்புல வெளியான டிடி ரிட்டர்ன்ஸ் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை தந்துச்சு.
இதையடுத்து இந்த படத்தோட அடுத்த பாகமான டிடி நெக்ஸ்ட் லெவல் உருவாகி இருக்கு. இந்த படத்துல இயக்குநர்கள் கௌதம் மேனன், செல்வராகவன், நடிகர் மொட்ட ராஜேந்திரன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை நடிகர் ஆர்யாவின் தயாரிப்பு நிறுவனமான தி பீபிள் ஷோ மற்றும் நிஹாரிகா என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் வர 16ஆம் தேதி வெளியாக இருக்கு. டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தோட ட்ரெய்லர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியாகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இந்த படத்தோட கதைக்களம் என்ன அப்படின்னா, படங்களை விமர்சனம் செய்யும் சந்தானத்தை ஒரு படத்துக்குள்ள நுழைய வச்சு அங்கே நடக்கும் சம்பவத்தை த்ரில்லர் ஆக்ஷன் காமெடியாக கலந்து வெளியாகி இருக்க ட்ரெய்லர் ரசிகர்களுக்கிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. பார்க்கலாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத. காமெடி நடிகராக இருந்து கதாநாயகனாக மாறியுள்ள சூரி நடித்துள்ள மாமன் படம் வர மே 16ஆம் தேதி வெளியாக இருக்கு. இந்த படத்துல சூரிக்கு ஜோடியா AishwaryaLekshmi அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளிவந்த நிலைமையில ரசிகர்களுக்கிடையே பெரும் எதிர்பார்ப்பு பெற்றிருக்கு. படம் எப்படி இருக்கு அப்படின்றத ரசிகர்கள் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் மே 16ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு அப்படின்றத. இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர்கள் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி திரைப்படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல பிரதீப் ரங்கநாதன், கீர்த்தி ஷெட்டி முன்னணி கதாபாத்திரமா நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தை நயன்தாரா, விக்னேஷ் சிவனின் ரவுடி பிக்சர்ஸ் மற்றும் செவன் ஸ்கிரீன் ஸ்டூடியோ நிறுவனம் இணைஞ்சு தயாரிக்கிறாங்க. இந்த படத்துல எஸ்.ஜே. சூர்யா, சீமான் ஆகியோர் நடித்துள்ளனர். அனிருத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. இந்த திரைப்படம் எதிர்காலத்தில் நடக்கும் கதைக்களமாக அமைஞ்சிருக்கு. தன்னோட காதலை அடைவதற்காக எதிர்காலத்துல டைம் டிராவல் செய்யும் இந்த கதை இருக்கும் அப்படின்னு ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த படத்தோட முதல் பாடலான தீமா தீமா பாடல் வெளியாகி மக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்று ஒரு ஹிட்டான பாடலாவே மாறி இருக்கு. இந்த நிலையில படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு இந்த திரைப்படம் வர செப்டம்பர் 18ஆம் தேதி வெளியாக இருக்கு. அடுத்ததாக அக்டோபர் மாதம் பிரதீப் நடிப்புல டியூட் திரைப்படம் வெளியாக இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. தமிழ் சினிமாவில் யோகி பாபு முன்னணி நகைச்சுவை நடிகராக நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. நகைச்சுவை கதாபாத்திரத்துடன் கதையின் நாயகனாக நடித்த மண்டேலா, பொம்மை நாயகி, கோலமாவு கோகிலா போன்ற படங்களை நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இந்த நிலையில தற்போது ஜோரா கைத்தட்டுங்க அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்தை வினீஷ் வில்லியம் இயக்கிட்டு இருக்காரு. பாமா என்டர்டைன்மெண்ட் சார்பில் ஜாகிர் அலி இந்த படத்தை தயாரிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை கடந்த மாதம் நடிகர் விஜய் சேதுபதி வெளியிட்டு படக்குழுவிற்கு தனது வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில இந்த திரைப்படம் மே 16ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத. அடுத்ததான் அறிமுக இயக்குனரான கார்த்திகேயன் மணி இயக்கத்துல உருவாகியுள்ள திரைப்படம் மெட்ராஸ் மேட்னி. இந்த திரைப்படத்துல காளி வெங்கட், சத்யராஜ், ரோஷினி முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதைக்களம் என்ன அப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸ் மனுஷனோட வாழ்க்கையில சந்தோஷம், சுவாரஸ்யம் எங்க இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியோட நம்ம எல்லாருமே கதையை பிரதிபலிக்கும் வகையில ஒரு யதார்த்த கதைக்களத்துடன் இந்த படம் வந்து உருவாகி இருக்கு. இந்த நிலையில படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. திரைப்படம் வர ஜூன் மாதம் வெளியாக உள்ளதாக படக்குழு வந்து போஸ்டரையும் வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததான் இந்த வாரம் ஓடிடில என்னென்ன படம்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஓடிடில ஒவ்வொரு வாரமுமே பல புதிய படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. பல திரைப்படங்களுக்கு வந்து திரையரங்கில் கிடைக்காத வெற்றி ஓடிடி தளத்துல வெளியான பிறகும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இந்த வாரம் எந்தெந்த திரைப்படங்கள் மற்றும் தொடர்கள் எந்தெந்த ஓடிடி தளங்கள்ல வெளியாகி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மறைந்த நடிகர் முரளியின் இளைய மகனான ஆகாஷ் முரளி நடிப்புல வெளியான நேசிப்பாயா திரைப்படம். இந்த படத்தை விஷ்ணுவர்தன் இயக்க அதிதி சங்கர் கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வர 16ஆம் தேதி லயன்ஸ்கேட் பிளே OTT தளத்தில் வெளியாக இருக்கு. பசில் ஜோசப் நடிப்பில் கடந்த மாதம் வெளியான மலையாள திரைப்படமான மரண மாஸ் வர மே 15, அதாவது இன்னைக்கு சோனி லிவ் OTT தளத்தில் வெளியாகுது. கேப்ரியலா துஷ்யந்தன் ஜெயபிரகாஷனுடன் இணைந்து நடிச்சுள்ள திரைப்படம் வருணன். இந்த திரைப்படத்தை யாக்கை பிலிம்ஸ் வந்து தயாரிச்சிருக்காங்க. ஜெயவேல் முருகன் வந்து இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. படத்துல வந்து ராதா ரவி, சரண்யா ராஜ், சங்கர்நாத் விஜயன், ஹரிப்ரியா, ஜீவா ரவி, மகேஸ்வரி மற்றும் பல முக்கிய கதாபாத்திரங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் ஆஹா தமிழ் OTT தளத்தில் வெளியாகி இருக்கு. கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் ஜானரில் உருவாகி இருக்க படம் தான் அஸ்திரம். ஷாம் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தை அரவிந்த் ராஜகோபால் வந்து இயக்கியிருக்காரு. நீரா மற்றும் வெண்பா ஆகியோர் கதாநாயகிகளாக நடிச்சிருக்காங்க. இந்த படமும் ஆஹா தமிழ் OTTல தான் வெளியாகி இருக்கு. சிபிராஜ் நடிப்புல இளையராஜா கலியபெருமான் இயக்கத்துல கடந்த மாதம் வெளியான 10 ஹவர்ஸ் திரைப்படம். இந்த திரைப்படத்துல காவல் அதிகாரியாக சிபிராஜ் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் ஒரு நைட்ல நடக்கும் கதைக்களத்துடன் அமைஞ்சிருக்கு. 10 ஹவர்ஸ் பிரைம் வீடியோ OTT தளத்துல வெளியாகி இருக்கு. அசோக் தேஜா இயக்கத்துல தமன்னா நடிப்புல வெளியான படம் ஒடேலா 2. ஹெபா படேல், வசிஷ்டா என் சிம்ஹா, நாக மகேஷ், வம்சி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரமா நடிச்சிருக்காங்க. இதுல நம்ம இதுவரை பார்க்காத கதாபாத்திரத்துல தமன்னா நடிச்சிருக்காங்க. இந்த படம் அமேசான் பிரைம் OTT தளத்துல வெளியாகி இருக்கு. ஸ்ரீலீலா கதாநாயகியா நடிச்சிருக்க படம் ராபின்ஹுட். நிதின் கதாநாயகனாக நடிச்சிருக்க இந்த படத்தை கி குடுமுலா எழுதி இயக்கியிருக்காங்க. இதுல ராஜேந்திர பிரசாத், டயம் டாம் ஷாக்கோ, வெண்ணலா கிஷோர், மைம் கோபி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் G5 OTT தளத்துல வெளியாகி இருக்கு. இந்த மாதிரி சினிமாட்டிக் அப்டேட் தெரிஞ்சுக்க Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.